ஏதோ ஒரு உயிர் பத்தி நீங்க இங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அது ஏதோ ஒரு உயிர் இல்ல, அந்த உயிரும் உங்க உயிரும் ரெண்டும் ஒண்ணுதான். உங்க உயிரையே நீங்க வசைப்பாடி கொண்டிருக்கிறீர்கள். இந்த அதிர்வு போய் அடிச்சு நூறு மடங்கு திரும்பி உன்னை வந்து அடிக்கும். அதுக்குண்டான விதையை நீ இன்னைக்கு போட்டிருக்கேன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் உங்களுக்கு நடக்கும். பத்திரத்துல எழுதி தர்றேன். இதுதான் இயற்கையின் சட்டம். நீங்க காசிப்பு யாரோ ஒரு உயிரை பத்தி நீங்க பண்றீங்க இல்லையா, அதை ஓ பொண்ணுக்கு பண்ணுவீங்களா? உன்னுடைய கணவருக்கோ உன்னுடைய மனைவி பத்தியோ உன்னுடைய குடும்பத்தை பத்தியோ உன்னுடைய தொழிலை பத்தியோ உன் வீட்டை பத்தி நீ இதை பத்தி பேசுவியான்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. என் வீட்டுல நடந்தா நான் இதை பேச மாட்டேன், ஆனா என் பக்கத்து வீட்டுல நடந்தா நான் பேசுவேன், எதிர்த்த வீட்டுல நடந்தா நான் பேசுவேன், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நடந்தா நான் பேசுவேன். அது உங்க வீட்லயே வந்து திரும்ப வந்து அடிக்கும், மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும். ஏன்னா உங்களிடத்தில் அன்பு இல்லை. இப்போ அப்ப என் பொண்ணுக்கு நடந்தா மட்டும் நான் சொல்ல மாட்டேன்னா அப்ப பொறுப்பா இருக்கிறீங்க. இப்போ அதை எப்படி சரி செய்வது என்பதுதான் பாக்குறீங்க. அப்ப அந்த அன்பு எங்கே சென்றது?